வணக்கம். இன்னைக்கு நாம திருப்தி, மனம், அப்புறம் யதார்த்தம் பத்தின சில ஆழமான ஆன்மீக மூலங்களை கொஞ்சம் பார்க்க போறோம். இந்த மூலங்கள் ஒரு கேள்வியை முன்வைக்குது. உண்மையை உணரும் வர உண்மையான திருப்திங்கிறது சாத்தியமே இல்லைன்னு சொல்லுது.
ஆமா,
இது ஒரு பெரிய கருத்து இல்லையா? இத நாம கொஞ்சம் படிப்படியா ஆராயலாம்.
நிச்சயமா. இந்த மூலங்கள் நேரடியாவே விஷயத்துக்கு வருது. அதுங்க சொல்ற முதல் விஷயமே, நம்ம பிரச்சனைகள் எல்லாமே ஒன்னு கடந்த காலத்தை பத்தின நினைவுகள், இல்லைன்னா எதிர்காலத்தை பத்தின கவலைகள், இதனாலதான் உருவாகுதுன்னு சொல்லுது.
ஆமா, நிகழ்காலத்துல இருந்தா பிரச்சனை இல்லையா?
அதேதான். இந்த கணத்துல நீங்க முழுமையா இருந்தீங்கன்னா அங்க பிரச்சனைக்கே இடம் இல்லைங்குது.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில சாத்தியமா? இந்த மூலங்கள்லயே ஒரு பொதுவான சந்தேகத்தையும் எழுப்புறாங்க.
என்ன சந்தேகம்?
நம்மில் பலரும் கேட்கிற கேள்விதான், கடவுள் ஏன் இந்த உலகத்தை இப்படி படைச்சார்? இந்த உலகம் உண்மையே இல்லைன்னா நான் ஏன் அதை இவ்ளோ ஆழமா உணர்றேன்?
ஆமா, முக்கியமா இந்த உடல்.
ஆமா, ஏன் உடம்புதான் நான் என்ற உணர்விலிருந்து என்னால விடுபடவே முடியலையே? இதுதான் கேள்வி.
இதுதான் முக்கியமான புள்ளி. இதுக்கு பதில் தத்துவத்துல இல்ல, சரணாகதியில இருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
சரணாகதின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போறதா?
இல்ல, அதை தான் இங்க தெளிவுபடுத்துறாங்க. வேலையை விடுறதோ குடும்பத்தை விடுறதோ இல்ல, மனசளவுல இந்த உலகத்தோட இருக்கிற அந்த பற்று விடுறது.
ஓஹோ.
ஏன் விருப்பம் இல்ல, எல்லாம் உன் விருப்பம்னு ஒரு உயர் சக்தியிடம் நீங்க ஒப்படைக்கும் போது மனசோட அந்த பிடி தளர்ந்துடும்.
சரி, இந்த மனதின் பிடிய தளர்த்துறத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த மூலங்கள் மனதின் இயல்பு பத்தி என்ன சொல்லுது? அதை எப்படி கையாளணும்?
இந்த மூலங்கள் ஒரு எச்சரிக்கையோட தொடங்குது.
அப்படியா?
ஆமா, இங்கே சொல்லப்படுற வார்த்தைகளை உங்க மனசை வச்சு பகுப்பாய்வு செய்யாதீங்கன்னு. ஏன்னா மனசோட இயல்பே சந்தேகப்படுறது, குழப்புறது, உங்களை அலைக்கழிக்கிறது தான். அது கடந்த கால நினைவுகளோட ஒரு குவியல், எதிர்கால கவலைகளோட ஒரு தொகுப்பு, அதை நம்பாதீங்கன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஒரு நிமிஷம், மனச நம்பாதீங்கன்னு சொல்றது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நாம சிந்திக்கிறது, முடிவெடுக்கிறது எல்லாமே மனச வச்சுதானே?
ஆமா.
அப்போ மனச நம்பாம எப்படி இருக்கிறது? அதை எப்படி வெறுமையாக்குறது?
நல்ல கேள்வி. மூலங்கள் சொல்ற வழி ரொம்ப எளிமையானது. மனசோட சண்டை போடாதீங்க, அதை எதிர்த்து போராடாதீங்க.
அப்புறம் என்ன செய்யணும்?
வெறுமனே கவனிங்க. உங்களுக்குள்ள எழும் எண்ணங்களை ஒரு சாட்சியை போல பாருங்க. இத சாட்சி பாவம்னு சொல்வாங்க.
சாட்சி பாவம். உதாரணத்துக்கு?
நீங்க ஒரு படம் பார்க்கும்போது திரையில நடக்கிற சம்பவங்களோட நீங்க ஒன்றி போறதில்லை இல்லையா?
இல்ல.
அதுபோல உங்க எண்ணங்கள் அது பாட்டுக்கு வரவும் போகவும் அனுமதிங்க. நீங்க அதுல ஈடுபடாதீங்க.
இதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்திருக்காங்களே, கோபம் வரும்போது என்ன செய்யணும்னு.
ஆமா, உங்களுக்கு கோபம் வந்தா உடனடியா உங்களை நீங்களே பிடிச்சுக்கணும். அந்த கோபத்தோட சேர்ந்து நீங்க பயணிக்க கூடாது.
சரி.
அதுக்கு பதிலா ரெண்டு வழிகளை சொல்றாங்க. ஒன்னு, உங்களுக்குள்ள ஒரு விசாரணை.
விசாரணை.
ஆமா, இந்த கோபம் யாருக்கு வந்தது? எனக்கு. அந்த நான் யார்? இப்படி கேள்வி கேட்கும்போது அந்த கோபத்துக்கான மூலம் பலவீனமாகும்.
ஓஹோ, இன்னொரு வழி என்ன?
ஏன்னா கேள்வி கேட்கறது கூட சில சமயம் கஷ்டமா இருக்குமே கோபத்துல இருக்கும்போது.
இன்னும் எளிமையான வழி, அந்த கோபத்தை வெறுமனே கவனிக்கிறது.
அபிப்பிராயம் இல்லாமலா?
ஆமா, எந்த அபிப்பிராயமும் சொல்லாம, சரி தவறுன்னு தீர்ப்பு எழுதாம, உங்க உடம்புலயும் மனசுலயும் அந்த கோபம் என்ன செய்யுதுன்னு சும்மா பாருங்க. அப்படி பார்க்கும்போது அதோட சக்தி தானாவே குறைய ஆரம்பிக்கும். இது மனதின் பிடியிலிருந்து விடுபடுறதுக்கான முதல் படி. சரி.
ஆமா.
இந்த கோபத்தை வெறுமனே கவனிக்கிறதுங்கிற யோசனை சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா ஒரு கேள்வி வருது, அந்த கோபம் ஏன் வந்தது? சில சமயங்கள்ல நம்மால கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களால கோபம் வருது. இது மூலம் சொல்ற அடுத்த ஒரு தீவிரமான கருத்துக்கு நம்மள அழகா அழைச்சிட்டு போகுது. எல்லாம் முன்னிர்ணயிக்கப்பட்டது.
ஆமா, இது பலருக்கும் ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப கடினமான ஒரு கருத்து. இந்த மூலங்களின்படி எதுவுமே தற்செயலா நடக்கிறது இல்ல.
அப்போ
எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு திட்டத்தின்படிதான் நடக்குது. இந்த புரிதல் உங்களுக்குள்ள ஆழமாகும் போது உங்க மனம் பலவீனமாகிடும்.
நில்லுங்க, இது கொஞ்சம் ஜீரணிக்க கஷ்டமா இருக்கு. இப்போ எனக்கு வேலை போயிடுச்சுன்னா அது அப்படிதான் நடக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு நான் ஏத்துக்கணுமா?
ஆமா.
இது ஒரு விதத்துல முயற்சியை கைவிடுற மாதிரி இல்லையா?
ஓ, இது ஒரு அருமையான கேள்வி. மூலங்களை இது எப்படி விளக்குதுன்னா, இது எதிர்காலத்தை பத்தின சோம்பேறித்தனத்துக்கான அனுமதி கிடையாது.
சரி.
மாறாக நடந்து முடிஞ்ச விஷயங்களுக்காக மனசளவுல துன்பப்படுறதுல இருந்து விடுபடுறதுக்கான ஒரு கருவி.
ஓஹோ.
வேலை போன பிறகு நீங்க கோவப்பட்டு வருத்தப்பட்டு புலம்புறதால எந்த பயனும் இல்லதானே?
ஆமா, இல்ல.
இது இப்படிதான் நடக்க வேண்டும் என இருந்திருக்கு நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்க மனம் அமைதியாகிடும். அந்த அமைதியான மனசுல இருந்து அடுத்த கட்ட நடவடிக்கைய நீங்க தெளிவா எடுக்க முடியும்.
அப்போ இது மனதை அழிப்பதற்கான வழி, வாழ்க்கையை அழிப்பதற்கான வழி இல்ல.
சரியா சொன்னீங்க. இது ஒரு மனப்பயிற்சி மாதிரி.
சரி, இந்த கோபம், சந்தேகம், பயம், இந்த எல்லா உணர்வுகளுக்கும் மூலம் ஒண்ணுதான் சொல்லுது இந்த ஆதாரம். அதுதான் நான் என்ற எண்ணம்.
ஆமா.
இதுதான் இந்த ஆய்வோட மைய புள்ளின்னு எனக்கு தோணுது. இத நாம சற்று நிதானமா பார்க்கலாம்.
நிச்சயமா. கோபம், சந்தேகம், பகைமைன்னு நீங்க எந்த உணர்வு எடுத்து பார்த்தாலும் அது எனக்கு கோபம், நான் சந்தேகப்படுறேன், அவன் என்ன அவமானப்படுத்திட்டான்னு அந்த நான் அல்லது என்னை சுற்றிதான் இருக்கும்.
ஆமா, உண்மைதான்.
இந்த நான் என்ற எண்ணம் தான் அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஆணிவேர்னு மூலங்கள் சொல்லுது.
இதை எப்படி அணுகிறது? நான் இல்லாம எப்படி இருக்க முடியும்?
முதல் படி நேர்மையா இருக்கிறது.
நேர்மையா?
ஆமா, நான் ஒரு நல்லவன்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறத விட்டுட்டு, ஆமா நான் சந்தேகப்படுபவன், எனக்குள்ள பொறாமை இருக்குன்னு முதல்ல ஒப்புக்கொள்ளணும்.
சரி.
இந்த நேர்மை வந்த பிறகுதான் உண்மையான விசாரணை தொடங்குது. இந்த உணர்வுகள் யாருக்கு வருது? எனக்கு.
சரி, அந்த நான் யார்? அந்த நான் எங்கிருந்து வந்துச்சு? இந்த கேள்விகளை உங்களுக்குள்ளேயே கேட்க ஆரம்பிக்கணும்.
இது ரொம்ப தத்துவார்த்தமா இல்லையா? நான் யாருன்னு கேட்டா என்ன பதில் கிடைக்கும்? இது நடைமுறைக்கு ஒத்து வருமா?
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு தோட்டத்துல நிறைய களைகள் இருக்கு. நீங்க மேல இருக்கிற இலைகளை மட்டும் வெட்டினா அது திரும்ப திரும்ப முளைக்கும்.
ஆமா.
ஆனா அதோட ஆணி வேற பிடுங்கி எரிஞ்சிட்டா செடி மொத்தமா போயிடும்.
சரி.
நம்மளோட கோவம், பயம் எல்லாம் அந்த இலைகள் மாதிரி. அந்த நான் என்ற எண்ணம் தான் ஆணிவேர்.
ஓஹோ.
நான் யாருங்கிற விசாரணை அந்த ஆணி வேற தேடி போறது மாதிரி. அந்த வேரை கண்டுபிடிச்சிட்டா அது தானா மறைஞ்சிடும்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
அதோட சேர்ந்து மத்த எல்லா உணர்வுகளும் மறைஞ்சிடுமா?
ஆமா, எல்லாமே மறைஞ்சிடும்.
வாவ், இது ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். அப்போ நம்மளோட அத்தனை உணர்வுகள், நம்பிக்கைகள், ஈவன் இந்த உடம்பு கூட அந்த நான்கிற எண்ணத்தோடு தான் இணைக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அந்த ஒன்ன சரி செஞ்சா மத்த எல்லாம் தானா சரியாயிடும்.
சரி.
ஒருவேளை இந்த நான் என்ற எண்ணம் அமைதியானா அப்புறம் என்ன நடக்கும்? ஒருத்தருக்கு ஞானம் கிடைச்சிடுமா?
மூலங்கள் சொல்றபடி உங்களுக்கு புதிதாக எதுவும் கிடைக்காது.
கிடைக்காதா?
ஏன்னா உண்மை என்பது நீங்கள்தான். அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கு.
புரியல.
ஒரு அழுக்கடைஞ்ச கண்ணாடி முன்னாடி நின்னா உங்க பிம்பம் தெரியாது. நீங்க கண்ணாடியை சுத்தம் செஞ்சா போதும், பிம்பம் காணா தெரியும்.
சரி.
அது மாதிரி மனம் அமைதியான பிறகு நான் பரம்பொருள் போன்ற மகா வாக்கியங்களோட உண்மையான அர்த்தம் உங்களுக்கு அறிவுபூர்வமா இல்லாம நேரடி அனுபவமா புரியும்.
அப்படின்னா நம்மளோட ஒரே வேலை மனச மெதுவாக்கி அதை சுத்தப்படுத்துறது தான். நம்ம புதுசா எதையும் அடைய தேவையில்ல.
சரியா சொன்னீங்க.
நமக்கும் உண்மைக்கும் நடுவுல தடையா இருக்கிற நம்ம மனச விளக்கினா போதும், யதார்த்தம் பிரகாசமா வெளிப்படும். இதுதான் இந்த மூலங்களோட சாராம்சமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதனாலதான் இந்த மூலங்கள் அதிகமா புத்தகம் படிக்கிறத விட பயிற்சியோட முக்கியத்துவத்தை வலியுறுத்துது.
ஏன்?
அதிகமா படிக்கிறது மனசுக்கு இன்னும் அதிக தகவல்களை கொடுத்து குழப்பத்தை தான் அதிகமாக்கும். அதுக்கு பதிலா அமைதியா ஒரு இடத்துல உக்காந்து மனசை சிந்திக்காம நிறுத்த முயற்சி செய்யறது தான் சிறந்த வழின்னு சொல்லுது.
இதுக்காக ஒரு சோதனையையும் பரிந்து வைக்குது இல்லையா?
ஆமா, ஒரு வாரம் இதை சோதித்து பார்க்க சொல்லுது. எந்த ஆன்மீக நூலையும் படிக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் தனிமையில உக்காந்து உங்க மனச கவனிங்க. எண்ணங்கள் வரும் போகும், அதனோட சண்டை போடாதீங்க. அமைதியா பாருங்க.
அப்போ என்ன ஆகும்?
மனம் மெதுவாக அமைதி அடையும் போது உண்மை உள்ளே பாய்வதை உணர்ந்து நீங்களே சிரிப்பீர்கள்னு அந்த மூலம் சொல்லுது. அது அவ்வளவு எளிமையானது.
இந்த கடந்த கால சுமைகளை இறக்கி வைக்கிறத பத்தி ஒரு அழகான கதை இருக்கு இந்த மூலங்கள்ல, அத சொல்லுங்களேன்.
இது ஒரு பிரபலமான கதை. ரெண்டு பௌத்த துறவிகள் ஒரு ஆற்றை கடந்து போறாங்க. அப்போ மழையில நனைஞ்ச ஒரு இளம்பெண் ஆற்றை கடக்க முடியாம தவிக்கிறாங்க.
துறவிகள் பெண்ணனை தொடக்கூடாதுன்னு ஒரு விரதம் இருக்குமே.
ஆமா, அதுதான் அவங்களோட விரதம். ஆனாலும் மூத்த துறவி அந்த பெண்ணை தூக்கி ஆற்றோட மறுக்கரையில இறக்கி விட்டுட்டு அவரோட பயணத்தை தொடர்றார்.
இளைய துறவிக்கு இது பெரிய ஒருத்தலா இருந்திருக்கும்.
ஆமா, அவரால் அதை ஜீரணிக்கவே முடியல. நாள் முழுவதும் மனசுக்குள்ளேயே அதை பத்தி யோசிச்சு புலம்பிக்கிட்டே வர்றார்.
சரி.
சாயங்காலம் ஆனதும் அவரால தாங்க முடியாம மூத்த துறவி கிட்ட கேட்கிறார், குருவே, நம்ம விரதப்படி பெண்களை தொடக்கூடாதே, நீங்க எப்படி அந்த பெண்ணை தூக்கினீங்க?
அதுக்கு அந்த மூத்த துறவி என்ன சொன்னார்?
அவர் அமைதியா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நான் அந்த பெண்ணை காலையிலேயே ஆற்றங்கரையில் இறக்கி விட்டு விட்டேன்.
ஓ,
ஆனால் நீ இன்னும் அவளை சுமந்து கொண்டிருக்கிறாய்.
அருமையான கதை. அந்த இளைய துறவி மாதிரி தான் நாமளும் நடந்து முடிஞ்ச விஷயங்களையும் கடந்த கால தவறுகளையும் வலிகளையும் மனசுல சுமந்துகிட்டே இருக்கும்.
ஆமா,
இந்த மூலங்கள் சொல்றது அந்த பெண்ணை இப்போதாவது இறக்கி வை என்பதுதான்.
மிகச்சரியாக. ஆக இறுதிச் செய்தி இதுதான். உங்கள் உண்மையான இயல்பு அமைதி, ஆனந்தம். அதை நீங்கள் எங்கேயும் தேடத் தேவையில்லை.
அது ஏற்கனவே நமக்குள்ளதான் இருக்கு.
ஆமா, உங்க மனசுல இருக்கிற தேவையில்லாத ஆசைகளையும் பற்றுகளையும் கைவிடுங்கள்.
முக்கியமா உடல் ரீதியா விட வேண்டியதில்ல, மன ரீதியாக விட்டா போதும்னு சொல்லப்படுது. நீங்க உங்க காரை ஓட்டலாம், உங்க வீட்ல வாழலாம், ஆனா அது உங்களை ஆட்டி படைக்க அனுமதிக்காதீங்க.
ஆமா,
இந்த கணத்தில் விழித்துக் கொள்ளுங்கள்.
மனதை மெதுவாக்குங்கள், உண்மை உள்ளே நுழையட்டும்.
அப்படியானால் இந்த மூலங்கள் நமக்கு விட்டு செல்லும் இறுதிச் சிந்தனை இதுதான். எந்த ஆற்றம் கரையில் எந்த பெண்ணை நீங்கள் இன்னும் மனதளவில் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.